வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 94வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு சூது. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று. இன்னொரு தடவை, வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று. இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தனால சூது விளையாட்டு, அதாவது காசு வச்சு சீட்டாடுவாங்கல்ல, அதை தான் சூது விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. காசு வச்சு விளையாடுற எந்த ஒரு விளையாட்டுமே சூது விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சூது விளையாட்டில் யார் ஒருத்தனால வெற்றி பெற முடியுமோ அவன் கூட சூதாடுறத விரும்பக்கூடாதான். ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த வெற்றிய பொருள் எதுவாக இருந்தாலும் அது தூண்டில்ல இரும்பை போட்டு மீனுக்கு அதை இரை மாதிரி காமிச்சு அந்த இரைக்கு மயங்கி மீன் அதை விழுங்குற மாதிரி எந்த ஒரு ஆபத்துலையாவது அவங்க மாட்டிக்க நேரிடும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்று எய்தி வாழ்வதோர் ஆறு. இன்னொரு தடவை, ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்று எய்தி வாழ்வதோர் ஆறு. இதோட பொருள் என்னன்னா, சூது ஒரு தடவை விளையாடி அதன் மூலமாக ஒரு பொருளை பெற்றதுனால மறுபடியும் மறுபடியும் ஆட தோணும். அப்படி ஆடும்போது ஒரு பொருளை பெற்றதுக்காக 100 மடங்கு பொருளை இழக்க நேரிடுமா. அந்த மாதிரியான சூதாடிகளுக்கு பொருட்களால் பெறக்கூடிய நன்மை கொஞ்சமாவது இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போ ஓய் புறமே படும். இன்னொரு தடவை, உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போ ஓய் புறமே படும். இதோட பொருள் என்னன்னா, பகடைக்காயை உருட்டி உருட்டி அவன் வச்ச பொருளை நினச்சி நினச்சி இடைவிடாமல் அந்த சூதை விளையாடிக்கிட்டே இருக்கான் ஒருத்தன் அப்படின்னா, அந்த பொருள் வருவாய் அவனை விட்டுட்டு போய் பகைவர்களிடம் போய் சேர்ந்துருமான். ஒரு அளவுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த சூதாட்டத்துக்குனால எந்த ஒரு பொருளும் அவன்கிட்ட தங்காமல் சூதாட்டத்துக்கு மேலே இருக்கிற அடிமைத்தனத்தினால எல்லா பொருளையுமே பகைவர்கள்கிட்ட இழக்க நேரிடும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். இன்னொரு தடவை, சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். இதோட பொருள் என்னன்னா, தன்னை நம்பி தன்னை விரும்பி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பல துன்பங்களை மட்டுமே தான் அந்த சூது கொடுக்குமா. அப்படி இல்லாமல் துன்பத்தை மட்டும் கொடுக்கக்கூடியது கிடையாது, அது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய புகழையும் அது கெடுத்துடுமா. அந்த மாதிரி சூதை கொடுக்குற வறுமை, அந்த வறுமையை விட கொடுமையான இன்னொரு விஷயம் கிடையவே கிடையாதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், அதாவது அஞ்சாவது குறள். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகி யார். இன்னொரு தடவை, கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகி யார். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவர் சூதாடக்கூடிய கருவியையும் அந்த சூதாட்டத்துக்கான இடத்தையும் சூதாட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய திறமையும் இது எல்லாத்தையும் மதித்து அந்த சூதாட்டத்தை கைவிடாமல் மேற்கொண்டு அதை விளையாடிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க எந்த பொருள் இருக்கிறவங்களா இருந்தாலும் எவ்வளோ செல்வந்தராக இருந்தாலுமே அவங்க எல்லாம் இருந்தும் இல்லாதவங்களா ஆயிடுவாங்களாம். இதுக்கு மகாபாரத இதிகாசத்தில் இருக்கக்கூடிய பாண்டவர்களை சான்றா இங்கே சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 5 குறள்கள் இப்போ முடிஞ்சிச்சு. அடுத்த 5 குறள்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.